அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செல்ல சென்று அடையக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லா மக்களும் எங்களுக்கும் வேண்டும் வேண்டும் என்று சொல்லி அரச சுற்று நிருபத்துக்கு எதிராக எங்களை செயற்பட எங்களை வற்புறுத்துகின்றனர், மன அழுத்தங்களை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றனர்.
அவருடைய அந்த பணியினை அவர் குறைந்தது அவருடைய பணியினை மெச்ச தேவையில்லை. அவருடைய பணியினை வரவேற்கும் முகமாகவாவது இந்த பொதுமக்களாகிய சிலர் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
நேற்றைய தினம் பன்னிரண்டு பத்து மணி அளவிலே புதுக்குடியிருப்பு கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலகத்துக்குள்ளே அவருடைய அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது, அவருடைய உத்தியோக சீருடையில் அவருடைய அரச கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது பிரதேச செயலகத்துக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று கிராம உத்தியோகத்தரை தாக்க முற்பட்டதோடு அவரை தகாத வார்த்தைகளால், தூசண வார்த்தைகளால் ஏசி அவருடைய கடமைக்கு இடையூறு விளைவித்ததோடு அவருடைய கௌரவத்துக்கும், அவர் பெண் கிராம அலுவலர் என்று சொன்னால் அவருடைய கௌரவத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டனர். இவ்விடயத்தை கிராம அலுவலர்களும் மன்னார் பிரதேச செயல் செயலக அலுவலர்களும் மிகவும் வன்மையாக கண்டிப்பதோடு இந்த சம் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு.